Power Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க பத்திரிகையாளர் ராஜ்குமார். வணக்கம். இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச விநாயகர் சதுர்த்தி, அந்த அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர், அது முக்கியமாக ஸ்டாலின் மேலே வைக்கக்கூடிய ஒரு இது வந்து இஸ்லாமியர் பண்டிகைக்கு வந்து வாழ்த்து சொல்கிறாரு, கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கெல்லாம் வாழ்த்து சொல்கிறாரு. ஆனால் ஹிந்துக்களுடைய பண்டிகை எதுக்குமே அவர் வந்து ஏன் வாழ்த்தே சொல்ல மாட்டாருன்னு சொல்லுவாங்க. அது பழங்காலமாக அவங்க சொல்லிட்டு இருக்கிறது.
சொல்றாங்க.
அது போல் இப்போ வந்து அர்ஜுன் சம்பத், அது முக்கியமாக வந்து இந்துத்துவாவை பற்றி பேசக்கூடியவர், இந்துத்துவா அந்த கட்சியை வச்சுட்டு இருக்கிறவர், அவரே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை அப்படின்னு சொல்லி இப்போ பல பேர் முக்கியமாக பிஜேபியினர்லாம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் இவர் வாழ்த்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எப்படி பார்க்க?
இவரு சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. அவரு அழுத்தி அழுத்தி சொல்றாரு. ஜோசப் விஜய் வந்து வாழ்த்து சொல்லல, விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லல அப்படின்னு. இங்க வந்து நீங்க பெரும்பாலான இந்துக்கள் எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி, இவங்க இந்துக்களை வச்சு தான் வேலை தூக்கிட்டு ஊர் ஊரா போனாங்க. இந்துக்கள் ஓட்டு பூரா நம்மளுக்கு வரும்னு. ஆனா அந்த எலெக்ஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா மரண அடி வாங்கி 4 தொகுதி மட்டும்தான் ஜெயிச்சாங்க அந்த வேல் தூக்குன காலத்துலயே. அது மாதிரி தான் விஜயோட மேட்ரும். விஜய் வந்து இவங்களுக்கு நீங்க விநாயகர் சதுர்த்தி, அவர் கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து எப்பவுமே சொல்லிட்டு தான் இருக்காரு. முக்கியமான இது வந்து உங்களுக்கு புராணத்துக்கெல்லாம் வாழ்த்து சொல்லணுங்கிற அவசியம் இங்கே கிடையாதுல்ல. திமுக காரர் வாழ்த்தே சொல்லணுதில்ல. ஆனால் திமுக தானே ஆட்சியில் உட்காந்துருக்கு, திமுக தானே 40 தொகுதியும் ஜெயிச்சது. இதை வச்சு நீங்கள் எப்பவுமே பிஜேபி அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் மத அரசியலை வச்சு வச்சு கொண்டு போய் தான் இவங்க வந்து ஒவ்வொரு டைமும் ஆட்சியை பிடிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இவங்க மேலே வராததுக்கு முக்கிய காரணமே வந்து இந்த மத அரசியல். எல்லாருமே வெறுக்கிறதுக்கு ஒரே காரணம் என்ன? மத அரசியல் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் இந்த இவர் அர்ஜுன் சம்பத் சொன்னதை எடுத்துக்கணும். அர்ஜுன் சம்பத்தை மட்டும் சொல்ல, இதை அந்த வினோஜ் கே செல்வம் அவர் ட்விட்டரில் எடுத்து போட்டார். இதில் சில பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அது வந்து அவரோட தனிப்பட்ட உரிமை, வாழ்த்துக்கள். இல்லை கட்சி ஆரம்பிக்க வச்சு மாநாடு நடத்த போறாரு, எல்லாத்துக்கும் பொதுவானவராக இருக்கணும் அப்படிங்கிறது. எல்லாத்துக்கும் பொதுவானவராக இருக்க இருந்தாலுமே உங்களுக்கு வாழ்த்து சொல்லணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது யாருக்குமே. எனக்கு தோணுன்னா நான் சொல்லுவேன். அந்த அப்படித்தான் இது ஒரு கேஷுவலான ஒரு விஷயமா எடுத்துகிட்டு போயிட வேண்டியது தான்.
ஸோ இப்போ ரீசெண்டாக விஜய் அவர்களும் வந்து போன பிப்ரவரியில் வந்து நம்ம கட்சியை வந்து அரசியல் ரீதியாக போட்டியிடக்கூடிய ஒரு கட்சியாக வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். அதுக்கான இப்போ அங்கீகாரம் வந்து கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துருக்கிறாரு.
அங்கீகாரம்
அண்ட் அது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்துட்டு எல்லாம் தயாராக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்போ அவங்களுடைய மாநாடும் வந்து செப்டம்பர் 23ஆம் தேதி வந்து நடக்க போகுது. இதுக்கான இடம் வந்து விக்கிரவாண்டியில் வந்து பார்த்துருக்குறாங்க. மாநாடு அப்படின்னாலே வந்து பொதுவாக ஒரு 3 நாள் நடக்கக்கூடியது, அந்த மாதிரி மாநாடுகளை தான் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஆனால் இது வந்து ஒரு நாள் அப்படி இருக்கும்னு பார்த்தா அது கூட இல்லாமல் ஒரு அரை நாள் கணக்கில் தான் காட்டுறாங்க. கூடக்கூடிய ஆட்களினுடைய எண்ணிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து ஒரு 50,000த்துல இருந்து ஒரு 80,000க்குள்ளே தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்படி ஒரு பெரிய மாநாடாக இருக்கும்? இந்த மாநாடு நடந்ததுன்னா எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை வந்து முதல்ல மக்கள்கிட்ட ஏற்படுத்தும்?
நீங்கள் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து 3 நாள் மாநாடு நடக்கும். இப்போ கோயம்புத்தூரில் மாநாடு நடக்குதுன்னா, இப்போ இருக்காருல்ல நடிகர் நந்தா, அவங்க தாத்தா கண்ணப்பன் ஒருத்தர், அவரெல்லாம் எங்கள் வீட்டுக்கே வருவார்.
எங்கள் தாத்தா அப்பாலாம் டிஎம்கேவில் இருக்கையில வந்து நோட்டீஸ் கொடுத்துருவாங்க, இப்படி மாநாடு நடக்குதுன்னு. அப்போ என்னென்னா இந்த சவாரி வண்டிகளெல்லாம் கட்டிட்டு போய் 3 நாள் மாநாடு முடிச்சுட்டு வருவாங்க. இது வந்து இப்போ அது அப்படியே காலம் குறுகி குறுகி என்னாச்சுன்னா இப்போ ஒரு நாள் மாநாடு நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு கருணாநிதி சிஎம்மாக இருந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் மாநாடு நடக்கும். காலையில் கொடியேற்று போவாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு காரில் ஒரு ஊர்வலமாக போய் தொண்டர்கள் ஒரு பாயிண்ட்லேருந்து தொடங்கி வந்து அந்த கொடியேற்றி மாநாட்டை தொடங்குவாங்க காலையில். அதுக்கப்புறம் கலை நிகழ்ச்சிகள் போகும். சாயங்காலம் ஒரு 6 மணி 7 மணி இல்லை ஒரு 8 மணி ரேஞ்சில் அவர் மைக்கு பிடிச்சாருன்னா அவர் ஒரு 1 மணி நேரம் பேசுவார். இப்போ திருச்சி மாநாடு அப்படின்னா நேருகிட்ட ஒப்படைச்சிருவார். நேரு என்ன பண்ணுவார்னா அவர்கிட்ட ஒரு பழைய புல்லட் இருக்குது. அவர் என்ன பண்ணுவார்னா அந்த பழைய புல்லட்டை அந்த மாநாட்டு டைமில் ரெடி பண்ணி சரௌண்டிங் ஃபுல்லாக அடித்து பார்ப்பார். எதுவுமே கலைஞருக்கு இல்லை. மாநாட்டுக்கு போனார்னா சரி, தொண்டர்களை திரட்டுறது எல்லாமே அவர் ஒன் மேன் ஆர்மியை பார்த்துக்குவார் நேரு. அதே மாதிரி சேலத்தில் மாநாடு திமுக மாநாடு போட்டாங்கன்னா வீரபாண்டி ஆறுமுகம் உயிரோடு இருந்த வரைக்கும் அவர் கண்ட்ரோல். எதுவுமே நீங்கள் பார்த்துக்க வேண்டாம், இந்த மாநாடு மேட்டரை கொஞ்சம் பார்த்துக்கியா அப்படின்னா எல்லா வேலையுமே பக்காவாக பிளான் பண்ணி முடிச்சு கொடுத்துருவாங்க இவங்க 2 பேருமே. உங்களுக்கு அங்கே ஒரு இதயம், இங்கே ஒரு இதயம் கலைஞருக்கு இருந்தது. சென்னையில் மேக்சிமம் அவங்க இது பண்ணிக்கவே மாட்டாங்க. எப்போவுமே அவுட் ஆஃப் சிட்டியில் தான் அவங்க. உங்களுக்கு மேக்சிமம் திமுக மாநாடு அப்படின்னாலே திருப்புமுனை மாநாடு திருச்சியிலிருந்து தான் தொடங்கும்னு அவரோட இது வரும். இதில் என்ன மேட்டர்னு கேளுங்க, இவங்களோடதுல அது 50,000 பேர் தான் கெப்பாசிட்டிங்கிறாங்க. ரோட்லேருந்து ஒரு 100 அடியில் இருக்குது அப்படிங்கிறாங்க. காலையில் நான் ஒருத்தருக்கு விக்கிரவாண்டிலேயே ஃபோன் பண்ணி கேட்டேன். அது பாதையும் ஒரு சின்ன பாதையாக இருக்குது, உள்ளே போகிற குறுகலான பாதை. ஏற்கனவே அங்கே மீட்டிங்லாம் நடத்தியிருக்காங்க. போன எம்பி எலெக்ஷனுக்கு ஸ்டாலின் அங்கே ஒரு மாநாடு நடத்தியிருக்காரு. இவங்க வந்து என்னன்னா கொஞ்சம் கெடுபுடிகள் அதிகமாக பண்ணுவாங்க. ஆளும் திமுக இருக்கு இல்லையா, அவங்களோட கெடு. இப்போ அவர் கேட்குறாரு, நான் சேர் எத்தனை அவங்க 33 கோரிக்கைகள் கேட்டிருக்காங்க. பாத்ரூம் எங்கே கட்டுவீங்க, மாற்றுத்திறனாளிகள், உடல் ஊனமுற்றோர் இவங்கெல்லாம் வந்தால் எங்கே உட்கார வைப்பீங்க, ஃபர்ஸ்ட் லைனில் யார் உட்காருவீங்க, செகண்ட் லைனில் யார் உட்கார வைப்பீங்க, ஸ்டேஜில் யார் யார் ஏற போகிறா, சேர் எத்தனை போடுவீங்க. இப்போ இது ஆமாம், நான் சேர் போட்டால் என்ன, சேர் போட்டு நான் தரையில் உட்காந்து மாநாடு பார்ப்பேன்.
பார்க்கிங் ஃபெசிலிட்டி எப்படி?
சேர் அது 50,000 சேர் தான் போட முடியும். இப்போ தரையில் உட்காந்து போட்டால் ஒரு 80,000 பேர் உட்காந்து பார்க்கலாமா?
பட் ஆனா பொதுவாவே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தானே அது.
அது கேட்கலாங்க, அது கேட்கலாம், கொடுக்கலாம். இது வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒருத்தனை டார்கெட் பண்ணி இப்போ மாநாட்டுக்கான ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு என்னென்னு இதேவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த ஒப்புதல் வழங்குறவர் வந்து லீவில் ஊருக்கு போயிருந்தாரு, அதனால லேட் ஆயிருச்சு அப்படின்னாங்க. மாநாடு நடக்க போகிறது கன்ஃபார்ம். லீவில் ஒரு ஆஃபீஸர் போயிருக்காரு அப்படின்னா அதுக்கெல்லாமா இந்த மாநாட்டை தள்ளி வைக்க முடியும்? அடுத்தது ஒரு கேட்டகரி ஆஃபீஸர் இருப்பாங்க இல்லையா? இது மாதிரி இந்த மாநாட்டுக்கு உண்டான விஷயங்கள்ல இன்னும் நிறையா விஜய் வந்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. அதான் நீங்க அந்த ஸ்டேஜில் யார் பேச போறாங்கன்னு தெரியாது. 2 மணிலிருந்து நிகழ்ச்சின்னு சொல்லிட்டீங்க. 2 மணிலிருந்து என்னென்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது இன்னைக்கு இப்போ வரைக்கும் சஸ்பென்ஸாகவே இருக்கு இந்த மாநாடு மேல.
அது இல்லாம ஒரு பெரிய பேச்சு திறமை கொண்ட ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் உங்க கட்சியில விஜயை தவிர்த்து வேற யாரையும் சொல்ல முடியாது. விஜய் வந்து ஒரு சில காலமா தான் நம்ம வந்து பேசி பார்த்துட்டு இருக்கிறோம். அவரும் அரசியல் சம்பந்தப்பட்டு பேசும்போது ஒரு அரசியல் மாநாட்டுல அவர் எப்படி பேசுவாருன்றதும் எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இதை தாண்டி மக்கள் அங்க எல்லாரையும் வந்துட்டு கட்டுப்படுத்தி உட்கார வைக்கிறதுக்கான பேச்சு திறமை கொண்ட ஒரு ஆளுன்னு ஒருத்தர் வேணும்ல, அந்த மாதிரியும் இல்லை. ஸோ எப்படி இவங்க 2 மணியில ஆரம்பிச்சு நைட்டு 10 மணி வரைக்கும் எப்படி அந்த மாநாடு நடக்கும்? இது ஒரு மாநாடுன்னு சொல்றதா இல்லைன்னா ஒரு பொது ஒரு மீட்டிங் மாதிரி தானே இருக்குது இது.
உங்களுக்கு இவங்க சைடு வந்து 22 கோரிக்கைகள் வந்து தயார் பண்ணிட்டதா ஆல்ரெடி ஒரு தகவல். நம்ம விசாரிச்ச வரைக்கும் 22 அறிக்கைகள் தயார். அதை வந்து இது பண்ண போறாங்க. மேக்சிமம் உங்களுக்கு அந்த பிஜேபி, டிஎம்கே, இந்த திராவிட அரசியல் அண்ட் அவங்க இந்துத்துவ அரசியல், இது ரெண்டுக்கும் ஆப்போனண்ட்டாக தான் அந்த அறிக்கை 18 22 அறிக்கைகள் ஆல்ரெடி தயார் பண்ணிட்டதா சொல்கிறாங்க. அது இல்லாமல் இவர் டெய்லி ஒருத்தருக்கு நைட்டு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு விஜய். நம்ம விசாரிச்சதுல ஒரு கிடைச்ச தகவல், அவர் ஏற்கனவே எம்எல்ஏவாக இருந்தவர், முன்னாள் மேயராக இருந்தவர்கிட்ட டெய்லி ஃபோனில் பேசுகிறதா ஒரு தகவல். அது இல்லாமல் நான் பல கருப்பையா கிட்ட கேட்டேன், சார் உங்கள்கிட்ட ஏதாச்சும் பேசினாரா இந்த மாநாடு விஷயமா, இத்தனை வருஷம் அரசியலில் இருந்திருக்கீங்க, ஏன்னா அவர் எவ்வளோ பழம்பெரும் அரசியல்வாதி. அப்போ அவர்கிட்ட கேட்டால், இல்லைப்பா நம்மகிட்ட பர்சனலாகவெல்லாம் இது வரைக்கும் அவர் எதுவும் பேசலை அப்படிங்கிறத சொன்னார். இதில் இன்னும் இப்போ சில பேர் இருக்காங்க, தமிழருவி மணியன் மாதிரி ஆட்கள் எல்லாம் இருக்காங்க. இப்போ அவர் யார் யார் கூட கான்டாக்டில் இருக்காருன்னு தெரியாது. ஆனால் ஒருத்தர் கூட மட்டும் டெய்லி பேசுகிறாரு. நான் அவர் பேரை நான் இங்கே கன்வே பண்ண விரும்பலை. ஸோ அதுக்குண்டான திட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் இருக்குது. இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான். அதாவது வந்து புஸ்ஸி ஆனந்தங்கிற ஒரு கேரக்டர் வந்து இந்த மாநாட்டை சமாளித்து வெற்றிகரமாக நடத்திடுவாங்களா? ஒரு மாநாடுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து
நேரு அவர்கள் அளவுக்கு புசியானந்தால நடத்த முடியுமா? இப்போ ஏன்னா கலைஞர் வந்துட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டா அதை பத்தின கவலையே இல்லாம இருக்கிற அளவுக்கு திறமை கொண்டவர் அவரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆள் இருக்கணும்ல முதல்ல.
ஆமா, புஸ்ஸி ஆனந்தவுக்கு வந்து அவர் எந்த அளவுக்கு செயல்படுறார் அப்படிங்கிறத இந்த மாநாட்டை பொறுத்து தான் தெரியும். நீங்க கலைஞர் காலத்திலேயே வந்து கலைஞரும் ஸ்டாலினும் சின்ன ஸ்டாம்பு மாதிரி இருப்பாங்க. மாநாடு திருச்சியில போட்டுச்சுன்னா பெருசா நேரு படம் தான் இருக்கும். அது நேரு கோட்டையா மலைக்கோட்டையா நேரு கோட்டையா அப்படின்னு கூடி ஒரு ஆர்டிக்கலும் கூடி வந்திருக்கு. அதே மாதிரி இந்த படம் சேலத்தில் நடக்கலையும் அப்படித்தான். 2 பேரும் ரப்பர் ஸ்டாம்ப் அளவுக்கு தான் வைப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு பெருசாக இருக்கும், அவரு ஃபோட்டோ தான் இருக்கும். ஏன்னா என் ஊருக்குள்ள நான் ராஜாடா அப்படிங்கிற மாதிரி அவங்க காட்டிப்பாங்க. இதை புஸ்ஸி ஆனந்தோட திட்டங்கள் என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஒருத்தரை நம்பியே ஒப்படைச்சிட்டு சாதாரண, ஏன்னா ஒன்றை நீங்கள் ஹிட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்களை நம்பி எல்லா விஷயத்தையும் ஒப்படைக்கலாம். ஸோ புஸ்ஸி ஆனந்தோட ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறது இந்த மாநாட்டில் தான் தெரிய போகுது. அதுக்கப்புறம் தான் விஜயோட அரசியல் ஸ்டாண்டில் இவர் கண்டினியூ பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரியாது. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க கேளுங்க. பொதுவாக வந்து ஒரு ரஜினி படம் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்னாலே ஒரு 300 மீடியாக்கள் வருவோம்.
சாதாரணமாக, அதாவது வந்து கேரளாவிலேருந்து ஆந்திராவிலேருந்து ஏன்னா நான் பாஸ் கொடுத்து நான் இது பண்ணதெல்லாம் பார்த்துருக்கேன் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில். அதே மாதிரி நேஷ்னல் ப்ரெஸ் எல்லாரும் வந்துருவாங்க. இப்போ டோட்டல் மீடியாவோட ஃபோக்கஸும் வந்து அங்கே விக்கிரவாண்டி மேலே தான் இருக்கும். நீங்கள் சேலத்தில் இளைஞரணி மாநாடு நடத்தினாரு உதயநிதி. அங்கே மேடையில் பேசிகிட்டு இருப்பாரு, கீழே உட்காந்து 4 பேர் சீட்டு விளையாடிட்டு இருப்பாங்க, ரம்மி விளையாடிட்டு இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா டோட்டலாக வைரல் ஆச்சு. ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் ஒரு வீடியோ கேப்சராக கிடைச்சிருச்சுன்னா டோட்டல் டேமேஜ் பண்ணிடுவாங்க. டோட்டல் டேமேஜ் யார் பண்ணுவாங்கன்னா ஏடிஎம்கே பண்ணும், டிஎம்கே பண்ணும், பிஜேபி பண்ணும், இருக்கிற உதிரி கட்சிகள்லாம் இருக்குமல்ல, துக்கடாக்கள் இருப்பாங்கல்ல இங்கே, இவங்க எல்லாருமே டோட்டலாக. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஆர்டராக போட்டு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கிட்டையும் சொல்ல வேண்டியது இருக்குது. நீ தண்ணி அடிச்சுட்டு வர்றது, அங்கே வந்து ஏதாவது அசம்பாவிதம் பண்ணுறது, நீங்கள் ஒவ்வொரு டைமும் பாருங்கள், பாட்டாளி மக்கள் கட்சி மாநாடு போடையில அவங்களது ஆடிட்டு போகிறது, பிரச்சனையாகிறது, இதெல்லாம் நடந்து நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு சோசியல் மீடியாவில் அது எல்லாமே போடுவாங்க. இதே மாதிரி தான் விடுதலை சிறுத்தைகளும் அவங்களும் சின்ன ஆளுகள் கிடையாது. அவங்களும் போலீஸ் ஜீப் மேலே ஏறி ஆடின வீடியோ எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு மக்கள்கிட்ட ஈஸியாக போய் ரீச் பண்ணிடுவாங்க. ஸோ விஜயை டேமேஜ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணுவாங்க.
அது உண்மையிலேயே அவங்க கட்சி தொண்டரா இல்லாம இவங்க வெளியில இருந்து கூட கட்சி தொண்டரா காட்டி கூட பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
நம்ம தாங்க சூதாரிச்சு நடந்துக்கணும். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. உன்னோட வருகையை மொத்தத்தில் ஸ்டாப் பண்ணணும். உதாரணத்துக்கு நான் ஒர்க் பண்ண ஒரு பத்திரிகையில் வந்து அதோட ஆசிரியருக்கு ஃபோன் பண்ணி ரஜினி பேசியிருக்காரு. எல்லாருமே திட்டுறாங்க, ரொம்ப டேமேஜ் பண்ணுறாங்க சோசியல் மீடியாவில் என்ன அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னது என்னென்னா, அண்ணா பாடிக்கு பக்கத்தில் சரவணா ஸ்டோர் வந்ததுன்னா சின்ன கடைகள் எல்லாம் என்ன ஆகும்? ஒரு பெரிய கடை சரவணா ஸ்டோர் வரும்போது சின்ன கடைகள் என்ன ஆகும்?
வியாபார ரீதியா அவங்க அடி வாங்குவாங்க.
பெரிய அடி வாங்குவாங்க. அது மாதிரி தான் ஏடிஎம்கே டிஎம்கே தவிர மீதி இருக்கிற எல்லா கட்சிக்கும் அடி விழுகும். விஜயோட வருகை வந்து எல்லாத்துக்கும் அடி விழுகும். ஸோ எல்லாரும் வன்மமான ஒரு நோக்கத்தோடு தான் விஜயை பார்ப்பாங்க. சில பேர் சொல்லியிருக்காங்க, இப்போ வாழ்த்துக்கள் விஜய்க்கு வந்து திருமாவளவன் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் அவரோட தொண்டர்கள் எல்லாம் பாருங்க, நடிகன் ஆள்றதுக்கு என்ன தகுதி இருக்குது, நடிகன் வர்றதுக்கு என்ன தகுதி இருக்குன்ட்டு நிறைய பேர் யூடியூப்ல எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்க. இதே இவங்க வந்து தான் விஜயகாந்த் வீட்டு வாசலில் போய் உட்காந்துருந்தாங்க. எப்போ? 2016. திருமாவளவனோட அரசியல் அனுபவம் என்ன, வைகோவோட அரசியல் 30,000 கிராமங்களுக்கு போனவர். சிபிஐ எத்தனை போராட்டத்தை பார்த்துச்சு, சிபிஎம் எத்தனை போராட்டத்தை பார்த்துது. நீங்கள் தான் முதலமைச்சர் வாங்கன்னு கொண்டு வந்து விஜயகாந்த தெருவில் விட்டு போட்டு எல்லாரும் போன கதையெல்லாம் நடந்திருக்கு. ஸோ காலம் என்ன வேணாலும் மாற்றத்துக்கு வரும்.